வணக்கம் நண்பர்களே. இன்றுமா இன்று மாலை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கிய செய்தி. கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா, கடந்த வாரமாக இல்லை இந்த வாரத்தின் ஆரம்பத்திலையான்னு தெரில, தோழர் ரஞ்சித் அவர்கள் வந்து neelam ஃபவுண்டேஷன் சார்பாக ஒரு மேடை அமைத்து பலரையும் பேச கூப்பிட்டிருந்தார். அதில் நடந்த ஒரு மூன்று சம்பவங்கள், ஆதன் தீட்சண்யா பேசினது, அந்த shalin மரியம் அப்படின்றவங்க பேசினது, பின்னாடி ரஞ்சித் பேசினது, இந்த மூன்று செய்திகளையும் வைத்து சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன்.
அப்புறம் நண்பர்களே, நம்ம சேனல் வந்து இப்போதைக்கு விளம்பரங்கள் தடை செய்யப்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நமது சேனலுக்கு தொடர்ந்து நடத்துவதற்கு உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நடத்த முடியும். அதனால் கண்டிப்பாக புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகம் விற்பதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மட்டும்தான் இனிமேல் இந்த சேனல் நடத்த முடியும். ஏப்ரலுக்கு மேலே தான் இனிமேல் நமக்கு வருமானம் வந்தால் உண்டு. அது அது போக பல ஆவணப்படங்கள் இருக்குது, அதையெல்லாம் பார்த்து உங்கள் ஆதரவை த தரலாம். ஒரு பெய்டு Telegram குரூப் இருக்குது. அந்த Telegram குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா என்னோட தினமும் மாலையில் உங்கள் வரலாறு சா சார்ந்த உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். சாயங்காலத்தில் நான் அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவேன். புத்தகங்கள் வாங்க தோழர் அமுதாவை கீழே க கொடுக்கப்பட்டிருக்க நம்பரில் அதை தொடர்பு கொள்ளுங்கள். இது எல்லாமே முடியாதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே ஆதரவு தான். ஸோ உங்களால் முடிந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். குறிப்பாக இனிமேல் இந்த மூன்று மாதங்கள் நீங்கள் புத்தகம் வாங்கினால்தான் நம்மால் இந்த சேனலை தொடர்ந்து நடத்த முடியும். அதை மனதில் கொண்டு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.
முதலாவது பார்த்தீங்கன்னா, இந்த shalin மரியம் அப்படின்ற இந்த பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா பொதுவெளியில் எப்போதுமே சற்றும் மரியாதை இல்லாமல் தரக்குறைவாகவே எல்லோரையும் பேசக்கூடியவர். முகநூலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்மணி ரொம்ப ஃபேமஸ். எதுக்கு இப்படி கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க அப்படின்றதுக்கு ரொம்ப ஃபேமஸ். எனக்கு தெரிஞ்ச ஒரு எழுத்தாளர், அவர் வந்து ஒரு கணிப்பொறி துறையில் தான் பணியாற்றுறாரு. அவரெல்லாம் கூப்பிட்டு ஒரு நாள் மிரட்டெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. எங்கள் மாமா ஐஜியாக இருக்கார், அவர்கிட்ட பேசுறியா நீ அப்படின்லாம் மிரட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரை பார்த்து நீலாம் ஏன் உயிரோடு இருக்க, செத்துப்போ அப்படின்லாம் பேசி பொது வெளியிலேயே பதிவெல்லாம் போடுறதெல்லாம் பார்த்துருக்கிறேன் நான். இது கடந்த காலங்களில் நடந்த விஷயம். அதுவும் போக பொதுவாகவே அந்த பெண்மணி வந்து பேசும்போது எதை பேசணுமோ அதை பேசுகிறத விட்டுட்டு திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து பேசுகிறது தான் ஒரு வேலையாக வச்சுருப்பாங்க. அதாவது தலித் மக்கள் வந்து திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனால் தலித் மக்களுக்கு திராவிட சித்தாந்தம் ஒரு பெரும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் எப்போதுமே மறந்துடுறாங்க சில பேர் மட்டும்தான், நம்ம எல்லாரையும் சொல்லலை. யாரை போன்றவர்கள்? இந்த shalin மரியம் போன்றவர்கள். இவர்களுடைய நோக்கம் வந்து என்னென்னா, தூய்மைவாதம் பேசுவது. தூய்மைவாதம் பேசுறதுன்றது வந்து ரொம்ப தவறான விஷயம். நல்ல கருத்துக்கள் எங்கேருந்து வந்தாலும் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மார்க்சிசத்தில் நல்ல விஷயம் இருக்கா, எடுத்துக்கணும். அம்பேத்கரியத்தில் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் இருக்குது, எடுத்துக்கணும். பெரியாரியத்தில் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் இருக்குது, எடுத்துக்கணும். இப்போ இதே நம்ம அண்ணன் திருமா எடுத்துக்கங்க, அவரது பேச்சில் இருக்கக்கூடிய அந்த முதிர்ச்சி, அது எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அந்த பாங்கு அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து ச சில பேர்கிட்ட தான் இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். குறிப்பாக இந்த shalin மரியம் என்ற பெண்மணி பொதுவெளியில் எப்போதுமே அருவருக்கத்தக்க சொற்களை பயன்படுத்துவது, பிறரை பேசும்போது ஒருமையில் பேசுவது, இப்படியெல்லாம் பண்ணுறது வந்து அவங்களுக்கு எப்போதுமே வாடிக்கையாக இருக்குன்னு நமக்கு தெரியும். இது தெரியாத நண்பர்கள் முகநூலில் போய் பாருங்கள், தெரிஞ்சுப்பீங்க நீங்களும். பொதுவெளியில் பேசணும்னா அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அந்த மரியாதையோடு பேசணும். இதில் வேறு சொல்லிட்டாங்க, நாங்கள்லாம் நான் மூணு புத்தகம் எழுதிட்டேன், அந்த மூணு புத்தகம் எழுதுனா அதற்கான ஆணவம் எனக்கு இருக்காதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணு புத்தகம் எழுதுனா உங்களுக்கே ஆணவம் இருக்கணும்னா அப்புறம் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் எழுதுனவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எங்கள் அவங்களெல்லாம் என்ன பண்ணுறது? அப்படி பார்த்தா நானே பதினஞ்சு புக் எழுதியிருக்கேனே, சரியா? அப்போ அதுக்காக ஆணவம் வந்துருமா? புத் படிப்பு என்பது பண்பை தரவில்லை என்றால், வாசிப்பு என்பது ப பணிவை தரவில்லை என்றால் அந்த படிப்புக்கும் வாசிப்புக்கும் ச உங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு அர்த்தம். அதை நீங்கள் வா உள்வாங்கவே இல்லைன்றது தான் அர்த்தம். அதே மேடையில் பேசும்போது ஆதந்தீட்சன்யா வந்து அதை அழகாக சுட்டி காட்டி பல்வேறு கருத்துக்களை முன் வச்சு தெளிவாக பேசினார். ஆனால் இந்த பெண்மணி என்ன பண்ணாங்க, அவர் அந்த சம்பவத்தை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது மேடை விட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. இதுதான் மேடை நாகரிகமா? இது வந்து எவ்வளோ ஒரு அருவருக்கத்தக்க செயல், ஒரு பொதுவெளியில் இப்படியெல்லாம் நடந்துக்க முடியுமா அப்படின்றத யோசிக்கணும். மூணாவதாக பார்த்தோம்னா பா ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு சம்பவத்தை பற்றி பேசியிருந்தார். அவர் வந்து அதை லேசாக கடந்து போயிட்டார். அது அவ்வளோதான், அது அதில் பேச முடியும். அதுக்கு மேலே அவர் அவரை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அவர் ஒரு மேடையை அமைக்கிறார், அந்த மேடையில் ஒருவர் அநாகரிகமாக பேசுகிறார்ன்றப்போ அவரை கண்டிக்கணும். இவர் இந்த மாதிரி ஆட்களை முதல்ல மேடையில் கூட்டு வந்து உட்கார வச்சதே தப்பு. ரெண்டாவது அவரை கண்டிக்கணும். அவர் கண்டிக்கலை, கண்டிக்காமல் இது நட்பு முரண் பகை முரண் அப்படின்ற வித்தியாசம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவர் அந்த விஷயத்தை கடந்துட்டார். சரி, அதனால் நம்ம ஒன்றும் பெருசாக அவரை விமர்சிக்கணும்னு அவசியம் இல்லை. அது அவரது லிமிட்டேஷன். அவருக்குன்னு ஒரு லிமிட் இருக்குல்ல, அந்த லிமிட்டை தாண்டி அவரால் பேச முடியாது. அவர் கூப்பிட்ட விருந்தினரை அவரே கண்டிக்க முடியாது. சரியா? இப்போ நானே ஒரு எங்கள் என் வீட்டில் ஒரு கல்யாணம் இருக்குது, எதுக்காக வாங்கன்னு சொல்லிவிட்டு அங்கே ஒருத்தர் வந்து கொஞ்சம் மரியாதை குறைவாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னால் அதுக்காக நம்ம அவரை கண்டிக்க முடியாது. நம்ம விருந்தினராக நம்ம கூப்பிட்டுட்டோம், வேறு வழி இல்லைன்னு சகிச்சுட்டு தான் போய் ஆகணும். அப்படி தான் அவர் சகிச்சுட்டு போனதாக நான் பார்க்குறேன்.
நான் பா ரஞ்சித் அவர்களை பற்றி இன்னொரு விஷயந்தான் சொல்ல வந்தேன். அவர் வந்து தன்னுடைய தாத்தா ஊரில் வந்து இது மாதிரி தீமிதி விழா நடக்குது, ஒரு திரௌபதி அம்மன் கோயிலில் நடக்குதுன்றதை பார்த்துட்டு பக்கத்தில் இவங்க காலனியில் இருந்த ஒரு கங்கை அம்மன் கோயில் அப்படின்னு சொன்னார். அந்த கோயிலில் நம்மளும் இது மாதிரி தீமிதி விழா நடத்துவோம் அப்படின்னு அதை ஒரு நகைச்சுவையாக தன்னுடைய சிறு வயது அனுபவத்தை மட்டுமல்லாமல் சிறு வயதில் தான் அனுபவித்த வலியையும் சேர்த்து பதிவு பண்ணார். எனக்கு அதை அந்த கேள்வி அதை கேட்டதுக்கு பிறகுதான் இந்த சமூகம் எப்படி பார்ப்பனியத்தின் கோரப்பிடியில் சிக்கியது அப்படின்றது எனக்கு இன்னொரு பார்வை கிடைச்சிது. என்னென்னு பாருங்கள், இப்போ அவர் தோழர் ரஞ்சித் வந்து அந்த தீமிதி தீமிதி விழா என்பதே வந்து ஒரு மூட நம்பிக்கை, சரியா? அதுவே ஒரு பைத்தியக்காரத்தனம். அதில் நாம் கலந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு அவர் வந்து ஒரு சிறு குழந்தையாக இருக்கும்போது ஏங்கினது தப்பு இல்லை, அது வந்து தப்பு சொல்ல முடியாது. இதே பெருசாக ஆனதுக்கப்புறம் அவர் அந்த வேலையை செய்ய மாட்டார், சரிங்களா? அப்போது இவர்களாகவே அந்த காப்பு கட்டின மாதிரி காப்பு கட்டிக்கிட்டு அப்புறமா கோயிலே தங்கிறது, அப்புறம் அந்த மரங்களை எல்லாம் வெட்டி போட்டு எரித்து அதுக்கப்புறம் அந்த தீ மிதித்தது, அதில் நானே மூணு தடவை போய் மிதித்தேன் அப்படின்னு சொல்லி அதை வேடிக்கையாகவும், அதாவது வேடிக்கையாக அவர் சொ சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் உண்மையில் வந்து தன் மனதில் இருக்கக்கூடிய அந்த வலியை மறைத்து கொண்டு தான் அவர் அதை வெளிப்படுத்தினார். அந்த திரௌபதி அம்மன் கோயிலில் அவரால் தீ மிதிக்க முடிஞ்சிருந்தால் தான் அங்கே சமத்துவம். அது முடியலன்றப்ப இன்னொரு கோ கோயிலை கட்டி இன்னொன்று பண்ணுறதுன்றது வந்து அது ச அந்த உரிமையை பெற்றதற்கு சமமாக ஆகிவிட முடியாது அப்படின்றது அவருக்கும் தெரியும். அந்த சிறு வயதில் அவருக்கு அது தெரிஞ்சிருக்காதுன்றது உண்மைதான், அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை. அந்த சிறு ஒரு சிறுவனின் ஒரு பதின்ம வயது சிறுவனின் ஏக்கம் அது எப்படி நிறைவேறியது அப்படின்றத ஒரு இலக்கிய தரத்தோடு ரொம்ப அழகாக விவரித்தார். ஆனால் அதை பார்க்கும்போது தான் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பார்ப்பனர்களின் வெற்று கூச்சல், அந்த ரைம்ஸு சொல்கிறது, ம் அவங்க என்ன மந்திரமாக சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் ஒரு அஞ்சு வயசு பையனுக்கு உட்காந்து டெய்லி அதை சொல்லிக் கொடுங்க அவனும் சொல்லுவான். அதுக்கு பார்ப்பனராகத்தான் பிறந்திருக்கணும்னு அவசியம்லாம் இல்லை. இந்த சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவரதம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஷியாமே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம்லாம் தேவையில்லை, மனப்பாடம் பண்ணால் போதும். ம் அந்த ரைம்ஸு சொல்கிறத பார்த்து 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 இந்த ரைம்ஸை வந்து மன்னர்கள், அதாவது பேரே அதான் சொல்லுவாங்க, முது பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதி அப்படின்னு. அதாவது பல யாக சாலைகளை வளர்த்த முதுகுடுமியா, அவ்வளோ பெரிய குடுமியாக அவர் அப்படின்னு வே நமக்கும் வேடிக்கையாக தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி மன்னர்கள் வந்து இப்படி பார்ப்பனர்களிடம் போய் சிக்கி இதை மாதிரி யாகங்கள் இதெல்லாம் பண்ணும்போது எப்போதுமே மக்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தன்னை விட பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை நாமும் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. புரியுதுங்களா? ஒரு ஏசி தேட்டரில் போய் படம் பார்க்கணும், ஒரு காரில் போகணும், இப்படி அந்த ப பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள் என்னெல்லாம் செய்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சிந்தனையெல்லாம் வரும். அதை போலத்தான் என்ன ஆகுது, ரஞ்சித் அவர்களுக்கு தோன்றியது போல தான் பொதுமக்களுக்கும் அந்த காலத்தில் தோன்றி தங்களது தமிழர் என்ற அடையாளத்தையும் தமிழர்களின் பாரம்பரிய கத்தையெல்லாம் விட்டுட்டு மன்னர்கள் யாகம் வளர்க்குறாங்க, அப்போ நம்மளும் யாகம் வளர்த்தாதான் மன்னருக்கு சமமாக நம்மளும் கருதப்படுவோம் அப்படின்னு இந்த யாகம் வளர்க்குறது, பூஜை பண்ணுறது, புனஸ்காரம் பண்ணுறதுன்னு எல்லாம் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நீங்கள் இன்றைக்கி கூட பார்க்கலாம். சாதாரணமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், சுடலை மாடன் துணை அப்படின்னு போட்டு ஒரு ஒரு ஹோட்டலை ஆரம்பிப்பார். அப்படியே வந்து கொஞ்சம் இப்போ நல்ல வசதி வாய்ப்பாகி அந்த ஹோட்டல்லாம் பெருசாயிருச்சுன்னு வச்சிங்களேன், உள்ளே கொண்டாந்து சாய்பாபா ஃபோட்டோ வச்சுருப்பார். ஏன்னா சாய்பாபா கும்பிட்டா தான் அவர் வந்து கிரேடு ஒசந்ததான் நினைக்கிறது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து சுடலை மாடனை கும்பிட்டா அவருக்கு கிரேடு கம்மி அப்படின்னு அவங்களே நினைக்கிறது. அதே மாதிரி பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லா பெண்களும் அதுக்கு ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வரலட்சுமி நோன்புக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு யோசிக்கிறது இல்லை. ஆனால் என்ன நினைக்கிறாங்க, சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் அப்படின்னு தான் இருக்கிறாங்க, அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதையெல்லாம் நம்மளும் செய்யணும். இப்போ கூட நான் பார்க்குறேன், எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், முரளிதர குருஜின்னு ஒரு சாமியார், ம் அந்த ஆள் ஃபோட்டோவை கொண்டாந்து வீட்டில் மாட்டி வச்சுக்கிட்டு அதில் அதில் பூ வேற போட்டுட்டு, செத்து போனவங்களுக்கு தான் பூ போடுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். உயிரோடு இருக்க சாமியார் ஃபோட்டோவுக்கு பூ பூவை போட்டு ஹரே ராமா ஹரே ராமான்னு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பத்து இருபது பொம்பளைங்க ஒன்றா சேர்ந்துக்கிட்டு. அந்த பெண்கள்லாம் பார்ப்பன பெண்களா? கிடையாது. அதில் பாதி பேர் தான் பார்ப்பன பெண்கள், மீதி எல்லாருமே நான் பார்ப்பனர் அல்லாதோர். அப்போது இந்த மூட நம்பிக்கைகள் எப்படி பரவுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு உண்மையிலே சொல்லப்போனால் தோழர் ரஞ்சித் வந்து அன்றைக்கி அப்போ இந்த மூட நம்பிக்கைகள்லாம் எப்படி பரவுது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறதுக்கு தோழர் ரஞ்சித் அன்னைக்கு சொன்ன கதை எனக்கு ஒரு புதிய பாடமாக இருந்தது. அப்போது அடித்தட்டில் இருக்கும் மக்கள் தங்களை எப்படியாவது மேல்தட்டு மக்களோடு அடையாளப்படுத்துவது அப்படின்ற ஒரு அடையாள சிக்கலில் அவர்கள் சிக்கிக்கொண்டு இப்படி இந்த ஒவ்வொரு பூஜைகளிலும் புனஸ்காரங்களிலையும் போய் ஈடுபட்டு தங்களை அதில் இன்னும், அதாவது புது பக்திமான் தான் ஓ ஓவராக சாமி கும்பிடுவான் அப்படிம்பாங்க, புதுசாக பக்திமான் ஆனவன் தான் ரொம்ப ஜாஸ்தியாக கும்பிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இவர்களும் இந்த மக்கள் வந்து முட்டாள்தனமாக அவர்கள் மேல்தட்டு மக்கள் என்று நம்பிக்கொண்டு அவர்கள் செய்யும் வேலைகளை எல்லாம் நம்மளும் செஞ்சால் தான் நம்மளை மதிப்பாங்க இந்த சமூகத்தில் அப்படின்னு நினச்சிட்டு தங்களுடைய நேரத்தையும் எல்லாத்தையும் வீணாக்கி தாங்களும் முட்டாளாகி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றதையும் நம்ம இங்கே பார்க்கணும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.